வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் நிறைய செய்திகள் உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுற மாதிரி நிறைய செய்திகள் இருக்குதுங்க. நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்கும். உங்களுக்கு தேவையானதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை எடுத்து பயன் அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது நம்ம போன வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மணிகண்டனை பற்றிய ஒரு கதை, அதாவது இந்த இந்த கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்ப சுவாமியை பற்றிய மணிகண்ட தெய்வத்தை பற்றிய ஒரு கதை அப்படின்றத நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அது சார்ந்த அந்த தகவல்கள், அது சார்ந்த அந்த கதையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா கேரளாவில் நம்முடைய பந்தளம் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்தோடைய அந்த அரண்மனையில் ராஜசேகர பாண்டியன் கோப்பெரும் தேவி, ராஜசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்க அப்படின்னா மன்னர், அவருடைய அந்த ராணி மகாராணி பேர் வந்து கோப்பெரும் தேவி, சரிங்களா. இவங்க வந்து அந்த அரண்மனையில் இருக்கிறாங்க. அதில் மந்திரி மற்றும் எல்லாருமே இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப இவருடைய அந்த ராஜாவுடைய வழி நடத்துதல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தர்ம சிந்தனர், மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நீதி தரக்கூடிய நல்ல தர்ம ஆட்சி தரக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அப்படி ஆட்சி செஞ்சுட்டு ரொம்ப அந்த நாடு வந்து ரொம்ப சுவிச்சமாக நல்லா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு குறை மக்களுக்கு எல்லாருக்குமே என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ எல்லா மக்களுக்கும் என்ன அப்படின்னா அந்த காலத்தில் ராஜாவுக்கு குழந்தை இருந்தால் தான் அந்த அரசர், அந்த அரசருடைய வம்சாவழியினர் அதை தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியும். அப்போ நமக்கு தேவையான அந்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு மக்களும் அந்த ராஜா மேலே இருந்த அன்பினால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ நம்மளுடைய ராஜாவுக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே. இந்த ராஜாவுக்கும் அதே ஒரு ஏக்கம்தான், தனக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு. ராணியும் அது மாதிரி ஒரு ஏக்கமாக ரொம்ப நாளாக அது மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் வந்து மன்னர் வந்து இது இந்த மாதிரி மனநிலை வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாரு. ஒவ்வொரு முறையும் வேட்டைக்கு போகிறப்ப எல்லாம் ராணிகிட்ட வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ராணிக்கு அன்றைக்கி கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்மகிட்ட தான் குழந்தை இல்லை, ஒரு மான் குட்டியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம வந்து இங்கே வச்சு வளர்க்கலாம், நமக்கு எனக்கும் அது ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, இவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காட்டுக்கு போகிறாரு. இவரும் சேனாதிபதியும் அந்த காட்டுக்கு போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிருகங்கள்லாம் பார்த்துட்டே போயிட்டுருக்காங்க. ஒரு இடத்துல மான் குட்டிகள் வந்து நிறைய நிற்கிது. இவர் அம்பை எடுத்து அந்த மான் குட்டியை பிடிக்கிறதுக்காக அதை குறி வச்சிட்ருக்காரு. அப்புறம் உடனே அவருக்குள்ள ஒரு யோசனை, என்னடா அது மான்குட்டியை நம்ம கொல்லக்கூடாது, தாயோடு நின்றுட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்துறாரு. இந்த காட்டில் இவர் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை இதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இருக்கிறாங்க இல்லையா, சிவ முப்பெரும் அதாவது மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன், thirumal, பிரம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று மூர்த்திகளும், அதை இல்லாமல் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்திரலோகத்தை இந்திரன் ஆட்சி செஞ்சிட்ருக்காரு அப்படின்னும், அவருக்கு உறுதுணையாக வாயு தேவன், அக்னி தேவன், அதுமாரி வருண தேவன், அந்த தெய்வங்களெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த ஆட்சியை வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய புராணங்களில் கதைகள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையிலேயே அந்த தெய்வங்களை வந்து அவங்க வந்து வழிபட்டிருக்கிறாங்க. நமது முன்னோர்கள் எல்லாம் இந்த ஒவ்வொரு தெய்வங்களையும் அவங்க வழிபட்டிருக்காங்க. அப்போ அந்த இந்திரலோகத்துக்கு ஒரு சவால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகிழி அப்படின்னு சொல்லிட்டு மகிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கி, அவளுடைய சகோதரன் மகிஷாசுரன் ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேவலோகத்தில் வந்து சண்டையிடுறாங்க. தேவலோகத்தை வந்து அவங்க கூட யுத்தம் செஞ்சு அந்த இந்திரன் மற்றும் பல தேவன்மார்களை எல்லாம் தோற்கடிச்சிடுறாங்க. அதனால் இந்திரலோகம் வந்து அவங்களுடைய வசம் போயிடுது. அப்போ இவங்க வந்து மும்மூர்த்திகள்கிட்டையும் போய் முறையிடுறாங்க, நான் எங்களை வந்து இந்த இதை காப்பாற்றுங்கன்னு. நீங்கள் வந்து சில தவறுகள் பண்ணதுனால அதுக்கான தண்டனையை நீங்கள் இப்போ அனுபவிக்கிறீங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது அவங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அப்போ மகிஷாசுரனை நம்ம வதம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அவனுக்கு ரெண்டு நபர்கள் வந்து ரொம்ப rathapeeli அப்படின்னு சொல்லி ஒருத்தனும் இன்னொரு இன்னொரு அரக்கனும் அவனுக்கு ரொம்ப உறுதுணையாக நிற்கிறாங்க. இப்போ அவங்கள ஜெயிக்கணும், அவங்கள ஜெயிச்சாதான் நம்ம அடுத்து போகலாம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிக்கிறதுக்காக எல்லாரும் ஒவ்வொருத்தரும் முறையிடும்போது பார்வதி தேவி துர்கா தேவிகிட்ட முறையிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதில் ஒரு ஒரு அரக்கனை அவங்க வதம் பண்ணிடுறாங்க. அந்த rathapeeli இருக்கான் இல்லையா, அவனை வதம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவனுடைய வரம் என்ன அப்படின்னா அவனுடைய ரத்தம் கீழே சிந்தினா லட்சக்கணக்கான rathapeeli உருவாவாங்க. அவனை வதைக்கும்போது அவனை சுற்றி நிறைய இரத்த பீலிகள் வந்த உடனே அவன் சிரிக்கிறான். அப்போ தான் அந்த துர்க்கைக்கு வந்து தெரிஞ்சிடுது. அவங்க உடனே பத்திரகாளி உருவம் எடுத்து நாக்கில் அந்த இரத்த பீலியை தூக்கி அதுக்கப்புறம் அவனை கொல்றாங்க, அந்த ரத்தம் கீழே விழாத அளவுக்கு. அதோடு அவன் இறந்துடுறான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதையில் மகிஷாசுரனையும் இவங்க வந்து வதம் பண்ணுறாங்க. அதனால் தேவர்களுக்கு மீண்டும் அவங்களுக்கான ராஜ்யம் கிடைச்சிடுது. எப்படி தன்னுடைய தன்னா தன்னுடைய அழிவுங்கிறது ஒரு பெண்ணால் தான் நடக்கணும்னு அவன் வேண்டுனானோ அதன்படி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா பார்வதி தேவியாலேயே அவனுடைய மரணம் நடந்துட்டு. அவனுடைய சகோதரி தான் மகிழி அப்படின்னு சொல்லக்கூடியவ. அவ இப்போ என்ன பண்ணுறான்னா தன்னுடைய தன்னுடைய ப பலியிட்டதுக்காகவும் த சகோதரனை கொன்னதுக்காகவும் அதுக்கு பழி தீர்க்கிற வகையில் இந்த தேவர்கள் மேலே ரொம்ப வன்மமான ஒரு எண்ணங்களோட அலைய ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த அசுரர்களுடைய குலகுரு சுக்கராச்சாரியா இருக்கிறார் இல்லையா, அவருடைய வழிகாட்டுதலின்படி அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்மதேவனை நோக்கி வரம் இருக்கிறான். அப்படி பிரம்மதேவனை நோக்கி வரம் இருக்கிறப்ப பிரம்மதேவர்கிட்ட வந்து அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்கு என்ன வர வேண்டும், ரொம்ப கடுமையான வரம், கடுமையான தவம் இருந்ததுக்கு பிறகு அவர் காட்சி கொடுக்குறாரு. உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு, எனக்கு சாகா வர வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறான். சாகா வரம் யாருக்குமே தர முடியாது, நீ வேற ஒரு வரம் கேளு அப்படின்னு. அப்படியா அப்படின்னா திருமாலும் சிவனும் சேர்ந்து அவங்களால பிறக்கக்கூடிய அந்த குழந்தையால் மட்டும்தான் எனக்கு மரணம் வரணும் அப்படின்னு சொல்லி அவ கேட்குறான். உடனே சரி ஓகே அப்படியே கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க, வரம் கொடுத்தாச்சு. இப்போ என்னாச்சு, பிரம்மதேவன் போயிட்டார். மகிஷிக்கு ஒரே கொண்டாட்டம். ஏன்னா சிவனும் திருமாலும் சேர்ந்து எப்படி குழந்தை, எப்பயுமே வந்து ஒரு வரம் கொடுக்கும் ட்ரிக் இருக்கும். அவங்களும் இவ இதை கேட்குறவங்களும் அப்படி தான் கேட்பாங்க, கொடுக்குறவங்களும் அதுக்கு இதை வச்சு தான் கொடுப்பாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இவளுக்கு ஒரே ம நம்மளை யாராலையும் இனிமேல் அழிக்கவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் தேவர்களோட போரிட்டு தேவர்களை எல்லாம் அடிமையாக்கி அவங்கள என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த தேவலோகத்தை இவ பிடிச்சிட்றான். அப்போ அவங்கெல்லாம் காடுகளில் வசிக்கிறாங்க. இந்த தருணத்தில் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது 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 மாதிரியான ஒரு இது மாதிரியான ஒரு நிலை ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் இருக்கார் இல்லையா, இந்திரன் என்ன பண்ணுவார்னா, இந்திரனுடைய ஒரு நல்ல ஒரு தோழமையோடு இருக்கக்கூடிய ஒரு துர்வாசர் முனிவர். இந்த துர்வாசர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இந்திரனுக்கு ஏதாவது சகாயம் பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி பண்ணும்போது ஒரு நாள் அவருடைய பக்தை ஒருத்தவங்க வந்து அவருக்கு கொடுக்குற அந்த மாலை வந்து ரொம்ப அபூர்வமான மாலையாக இருக்குது. சரி, இந்த அன்போடு கொடுக்கப்பட்ட மாலை, இந்த மாலையை நம்ம யாருக்கு கொடுக்கலாம், நல்ல மதிப்புடைய ஆளுக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ எதிர வந்து ஐராவதத்தில் இந்த இந்திரன் வர்றாரு. அப்போ இந்திரன் வரும்பொழுது அவனை இந்திரனுக்கு அதை கொடுக்குறாரு. இந்திரன் அதை மாலையை வாங்கி ரொம்ப ஆசையாக போட்டுக்கிறாரு. போட்டுட்டு அப்படியே துர்வாசர் நடந்து போயிட்டுருக்காரு. இப்போ என்னாச்சுன்னா, அந்த அந்த மாலையில் உள்ள ரெண்டு பூவுக்கு ஒரு வண்டுகள் வந்து அப்படியே மொய்க்கிது. அது வந்து அந்த யானை ஐராவதத்தினுடைய காதில் வந்து சத்தம் போடுறது அதுக்கு பிடிக்கல. உடனே யானை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மாலையை பிடுங்கி த காலில் போட்டு மிதித்து இது சத்தம் போடுது. இதை பார்த்து துர்வாசருக்கு கோவம் வந்துடுது. உடனே அவர் சாபம் விட்டுறாரு இந்திரனை பார்த்து, நீங்கள் எல்லாருமே தேவர்களும் நீங்களும் வயதான தோற்றத்திற்கு முதிர்ந்த தோற்றத்தில் போய் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்ற மாதிரி சாபம் விட்டுறாரு. அவங்க எல்லாரும் ரொம்ப வயதான தோற்றத்துக்கு போயிடுறாங்க. இப்படி போனப்போ என்ன ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எல்லாருமே தேவர மு மும்மூர்த்திகள்கிட்ட போய் முறையிட்டப்ப, சரி இந்த பாற்கடலில் கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் அமிழ் அமிர்தம் இருக்கும், அதை எடுத்தால் நீங்கள் வந்து எல்லாருமே இளமையோட ரொம்ப நாளைக்கு நல்லா ஆயுளோடு இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி எப்படி கடையலாம் அப்படின்னா, மேருமலையை வைத்து வாசுகியை கொண்டு அந்த வாசுகி நாகம் பாம்பு இருக்கு இல்லையா, ஐந்தலை நாகம், அதை வைத்து அதன் மூலியமாக கயிறாக வச்சு அதை அந்த இதை கடையலாம் அப்படின்னா யார் யார் பண்ணலாம், தேவர்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் குலக்குரு அந்த சுக்கராச்சாரியார் இந்த விஷயத்தை அசுரர்கள்ட்ட சொன்னதுனால அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதில் பங்கெடுத்துக்கிறாங்க. அவங்களும் நாங்கள் ஒரு பக்கம் இருப்போம், ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் நம்ம கணக்கிட்டோம்னா, இதில் கெட்டவர்களாக இருந்தாலும் சரி நல்லவங்களாக இருந்தாலும் எல்லாருமே ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பக்தி, உண்மையான பக்தி இருந்துச்சு அப்படின்னா அங்கே தேவர்கள் இறைவன் தோன்றி அவங்களுக்கான வரத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் உண்மையான சம்பவம். சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப இவங்க எல்லாருமே சேர்ந்து அதை செய்கிறாங்க. அப்போ அமிர்தம் கிடைக்குது. என்னாச்சு அப்படின்னா அவங்க அரக்கர்கள் அப்படியே தூக்கிட்டு ஓடிடுறாங்க, தேவர்களுக்கே கொடுக்காம தூக்கிட்டு போயிடுறாங்க. நம்மளே எல்லாம் இருக்கலாம்னு. அப்போ குடிக்க போகிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முறையிடுறப்ப தான் விஷ்ணு வந்து பார்த்துட்டு மோகினி உருவம் எடுக்கிறார். மோகினி உருவம் எடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுக்கு முன்னாடி அப்படியே நடந்து போகும்போது அந்த அவருடைய அழகில் மகிழ் அவருடைய அழகில் வந்து மயங்கி அப்படியே அதை விட்டுறாங்க. அந்த அமிர்தத்தை தேவர்களை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்க எல்லாருமே சாப்பிட்டுறாங்க. இப்போ இந்த மோகினியுடைய உருவத்தை பார்த்து சிவபெருமானுக்கும் அந்த மோகினிக்கும் பிறக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தை தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆண் குழந்தையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மகிஷி வந்து மிகப்பெரிய வரம் வாங்கி அவ தேவர்களை தாக்க போகிறா, அப்போ அவளை அழிக்கிறதுக்கு இந்த சக்தி வந்து இந்த கலியுகத்தில் ஒரு அவதாரமாக பிறக்கட்டும் அப்படின்னும், பந்தள மன்னனுக்குன்னு சில சேவைகளை எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதையும் இவன் செய்து நிறைய மக்களோட மக்களாக இருந்து இந்த அவதாரம் வந்து ஒரு நல்ல பலன்களை எல்லாம் செய்து இது வந்து இறுதியாக வந்து எப்பயுமே வந்து இந்த மனித குலத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவுனா, அதாவது இந்த ஐயப்பனுடைய அவதாரம் என்ன அப்படின்னா தத்துவமசி அப்படின்னு சொல்லி, தத்துவமசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சமநிலை, எல்லாருக்குள்ளேயும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒரு நேரத்தில் இவங்க வந்து ஒரு காட்டில் வந்து ஆலயத்தை வீற்றிருப்பார். அப்போ எல்லா பக்தர்களும் இந்த உலகம் முழுவதும் வருவாங்க, அதற்கான ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தையை இப்போ வந்து அந்த காட்டில் விட்டுட்டோம்னா, இப்போ பந்தளத்து மன்னன் அங்கே காட்டுக்கு வேட்டைக்கு வர்றாரு, அந்த இடத்துல இதை நம்ம போட்டோம்னா அவர் எடுத்துக்குவார் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு நதிக்கரையில் கொண்டாந்து இவங்க காடுகளில் போட்டுடுறாங்க, வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து இந்த மானை கொல்ல வந்த மன்னர் வந்து அதை நிறுத்தின உடனே அங்கே ஒரு குழந்தை சத்தம் கேட்குது, பார்க்குறாரு. அங்கே அந்த குழந்தை வந்து மணியோடு இருக்குது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம். அந்த குழந்தையை பார்த்தா தெய்வீகமாக இருக்குது, இவ்வளோ அற்புதமான குழந்தையா இருக்கேன்னு எடுத்துகிட்டு பக்கத்துலாம் தேடி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. அப்போ நமக்கான குழந்தை, இந்த குழந்தையோடு நம்ம இன்றைக்கி அரண்மனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அரண்மனைக்கு வர்றாங்க. இப்போ அரண்மனைக்கு வரும்போது எல்லாருமே வந்தோடனே ராணிக்கு அந்த செய்தி பரவுது பரவுது அதாவது ராஜா வந்து ஒரு குழந்தையோடு வந்திருக்கார் அப்படின்னு. அவங்களும் ரொம்ப ஆச்சரியமாக அந்த குழந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடோடி வர்றாங்க. அந்த குழந்தையை பார்த்துட்டு யார் குழந்தை இது, நம்ம குழந்தை, நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உடனே அவளாக கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த எண்ணம் உடனடியாக வருது. உடனே அந்த குழந்தையை தங்களுடைய குழந்தைகளாகவே அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மந்திரிக்கு இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான இதாகிடுச்சு. ஏன்னா இந்த குழந்தை இல்லை, இந்த ராஜ்யத்தை நம்ம கைப்பற்றலாம்னு நினச்சிட்டு இருந்தார், இது என்னடா அது இப்படி ஒரு சோதனை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கொடூரமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ம குழந்தைக்கான பெயர் சூட்டுதல் நடக்குது. என்ன பெயர் வைக்கலாம், ஒரு நல்ல தெய்வீகமான குழந்தை, இதுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்குறப்ப அவர் வந்து பார்த்துட்டு மணியோடு பிறந்ததுனால இதற்கு மணிகண்டன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த குழந்தை எப்படி பந்தளத்தில் வளருது, என்னென்னலாம் கற்றுக்குது, ஒரு மனிதனுடைய மனிதனாக இருந்து எப்படி இந்த வந்து தெய்வமாக மாறுனுச்சு, இந்த கதைகளை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ இதோடு நம்ம நிறைவு செய்கிறோங்க. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. நன்றி.